Hi friends and family, welcome back to JOSHI GARDEN. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பியர்ஸ் மாலில் ட்ராவல் சோப்பு தான் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம எங்கேயாவது இப்போ அவசரமாக வெளியே போகிறோம் கொள்கிறோம், பெரிய சைஸ் சோப்பு எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ சாம்பிள் சோப்பு வந்து நம்ம வந்து சாதாரணமாக என்ன பண்ணுவோம், ஒரு பத்து ரூபா சோப்பு கடையில் வாங்கிட்டு போவோம். ஸோ அதுக்கு மாறாக நம்ம ஹெர்பல் சோப்பு, நம்ம என்ன ஃப்ளேவர் சோப்பு நம்ம யூஸ் பண்ணோமோ அதே ஃப்ளேவர் சோப்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமைஸ்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த குட்டி மோல்டு வாங்கி டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் சோப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இனிமேல் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் சோப்பும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவருக்கு நான் ரெடி பண்ணி கொடுப்பேங்க. ஸோ இது வந்து ரீசெல்லர்ஸும் கேட்டிருக்காங்க. ரீசெல்லர்ஸ்க்கு இன்னும் காம்பேக்டாக நான் இந்த ப்ரைஸ் கொடுப்பேங்க. இந்த ட்ராவல் சோப்ஸ்லேயும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. வேப்பிலை, கத்தாழை, குப்பைமணி போட்ட அந்த சோப்பும், அதே போல் சீமை அகத்தி, கத்தாழை, குப்பைமணி, வேப்பிலை எல்லாம் போட்டு இந்த சோப்பும் அவைலபிளாக இருக்குங்க.